சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 32ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 14 வெள்ளிக்கிழமை, 8ஆம் வளர்பிறை நள்ளிரவு 1 மணி வரை, பூரம் விண்மீன் காலை 6:30 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 462வது திருக்குறள். தெரிந்த இனத்தோடு தேர்ந்து எண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றுமில். வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு. தலம் திரு ஆப்பாடி. 4ஆம் திருமுறை. ஆதியும் அறிவும் ஆகி அறிவினுள் செறிவும் ஆகி சோதியுள் சுடரும் ஆகி தூநெறிக்குருவன் ஆகி பாதியில் பெண்ணும் ஆகி பரவுவார் பாங்கராகி வேதியர் வாழும் சேங்கல் விரும்புமாப்பாடியாரே. திண்டிரல் அரக்கன் ஓடி சீகையிலாயம் தன்னை எந்திரல் இளனும் ஆகி எடுத்தலும் ஏழை எஞ்ச விந்திரல் நெறிய ஒன்றி மிகக் கடுத்தலறி வீழ பந்திரல் கேட்டுகப்பார் பரமனாப்பாடியாரே. வெள்ளிக்கிழமை. திரு கஞ்சனூர். 6ஆம் திருமுறை. தலையேந்து கையானே என்பார்த்தானே சவம் தாங்கு தோளானே சம்பாளானே குடகேறு நறுங்கொன்றை முடிமேல் வைத்துக் கோணாகமசைத்தானே குளமாம் கைலை மலையானை மற்றொப்பாரில்லாதானை மதி கதிரும் வானவரும் மாலும் போற்றும் கலையானை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. அருணந்தி சிவம், குமாரதேவர், ஆண்டாள் நாச்சியார், அமர்நீதி நாயனார், ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திருக்கஞ்சனூர், நாளூர், தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனைவடிவ பூரம் விண்மீன் 2ஆம் திருமுறை. துணிமல்கு கோபணமும் தோளும் காட்டி தொண்டாண்டீர் மணிமல்கு கண்டத்தீரண்டற்கெல்லாம் மாண்பானீர் பிணிமல்கி நூல்மார்பர் வெறிகோர் வாழும் தலைச்சங்கை அணிமல்கி கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் கொலை மறுத்தல் 22, 23. தாளமிசை உனது சுற்றத்தவர் குளமிசையின் உனக்கும் சாரும் நீ வேறேல் உனது குலநெறியை விடிலவரோடு உரைபகராதிகழ்ந்து அன்னோர் தம்பால் உணாது ஆதி உணாவு ஆதிகள் தவிர்வது என எதுபோல் மரம்புரிவோர் வற்றை நீத்துள் மாலதனால் கொளமையர அறம்புரிவோர் தொடர் உரின் நல்வழி சார்வையால் சார்பு ஒளி கும்மடியாதிதாபரத்தும் ஊனுரல் நாய்த்தன்மையோரை நேரலை நீகேள் முடிவில் வரும் புறம்பொய் வீண்ணாளா நீக்கேள் வாழ்நேள் பார்மிசை நீ புரியலை மெய்த்தவர் குழுகுற்று அறமவர் சொற்படி செய் நாளும் சேரு மனோ சுத்தி வர ஞானமத்தால் முடிவை அத்தால் அடைவை முத்தி திருநாடு அன்றே. திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய்.